நான் என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லி உங்ககிட்ட சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸு. என்னோடய யூடியூப்புக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆக்சுவலி நான் வந்து என்னோடய ஒர்க் வந்து ஒர்க் ஷாப்பில் ஒர்க் பண்ணுறேன். இன்னொன்று என்னென்னா, நான் வந்து ரிவ்யூவும் பண்ணுவேன். அப்புறம் படத்தை பார்த்துட்டு வந்து அதுக்கு ரிவ்யூ கொடுக்குறதும், அங்கே போய் ரிவ்யூ எடுக்கிறதும் பண்ணின்னு இருக்கேன். நம்ம சேனலில் வந்து bike ஐ பற்றியும் வேறு என்ன நம்ம கண்டென்ட் மாதிரி எடுத்து போட்டுருக்கேன். எல்லோரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி ரிவ்யூவும் பண்ணின்னு இருக்கேன். இன்னொன்று என்னென்னா, ஆக்சுவலி நான் வந்து ஆக்ட் பண்ணின்னு இருக்கேன். Serial, short film, web serial, இன்னும் எக்ஸ்ட்ரா எல்லாம் பண்ணின்னு இருக்கேன். அதே மாதிரி இப்போ புதுசாக ஒரு வெப் ஷார்ட் ஃபிலிம் நடிச்சிருக்கேன். அது டைரக்ஷன் பண்ணது வந்து காயத்ரி செந்தில்குமார் மேடம் வந்து அவங்கள யூடியூப் சேனலில் அதில் இருக்குது. அந்த யூடியூப் சேனல் பேர் வந்து மேட் ஆக்டிங் ஸ்டூடியோ. அதில் போய் பார்த்தீங்கன்னா அந்த இது ஷார்ட் ஃபிலிம் பார்க்கலாம். ஷார்ட் ஃபிலிம் பேர் வந்து ஆக்சுவலி பிச்சை அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அது வந்து படிப்பு எந்த அளவுக்கு முக்கியங்கிறதுக்கு அதில் காட்டியிருக்காங்க. அதில் நான் நடிச்சிருக்கேன், போய் பாருங்கள். அதே மாதிரி நிறையா அதில் நடிச்சிருக்காங்க. நம்ம அதில் நடிச்சது வந்து சிறகடிக்க ஆசையில் நடித்த அவர் பேர் என்னன்னா லொள்ளு சபா பழனியப்பன் சார் வந்து நடிச்சிருக்காரு. மெயின் கேரக்டரில் நல்லா நடிச்சிருக்காரு. அவர் போய் பாருங்கள், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து நான் வந்து இன்னொன்று என்ன பண்ணுறேன்னா, அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம வேறு மாதிரி இந்த வெப் சீரியல் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். அதை ஓகே சொல்லிட்டேன். இன்னொன்று என்னென்னா, அதான் ஸ்விக்கி, ஜொமேட்டோ அந்த மாதிரி இதுலலாம் நான் போய் கொஞ்சம் ஃப்ரீ டைமில் பண்ணுவேன் என்னோடய ஒர்க்குக்காக, அமௌண்ட்டுக்காக, வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி bike கும் அது இதே மாதிரி நடிக்கிற பற்றி ஏதாவது தெரியணுன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஆடிஷன் எங்கேயாச்சும் போட்டிருக்குன்னு சொல்லி கூட நான் சொல்கிறேன். சண்டேல ஒன் டைம் வந்து லைவில் வரேன், பார்க்கலாம். அதே மாதிரி bike ஐ பற்றி ஏதாவது தேவைன்னா கூட நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஆடிஷன் கூட சொல்லுவேன். நான் அதில் இருக்கிறேன், அதனால் அதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்லணும்னு நினச்சிருந்தேன்னா, இந்த ஷார்ட் ஃபிலிம் ரொம்ப முக்கியமான ஷார்ட் ஃபிலிமு, போய் கண்டிப்பாக பாருங்கள். எல்லாருக்கும் தேவையான ஷார்ட் ஃபிலிம். இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு படிப்பு எந்த அளவுக்கு முக்கியம்னு எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்லணும் அவசியம் இல்லை. அதுக்காக தாயும் தந்தையும் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்களோ அதை காட்டியிருக்காங்க. அந்த 4 நிமிஷம்தான் இருந்தாலும் டைம் சென்ட் பண்ணி அதை போய் பாருங்கள். அந்தளவுக்கு அர்த்தமுள்ள நடிச்சிருக்காங்க, எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. அது எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்ததுக்கு நன்றி, காயத்ரி செந்தில்குமார் மேடமுக்கு நன்றி. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சின்ன கவிதை, தாயும் தகப்பனையும் ஒரு அர்த்தத்தை புரிஞ்சுக்கலாம். எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, அம்மா வந்து மிரர் போல என்றும் ரிப்ளை பண்ணி, அப்பா வந்து நிழல் போல தெரியும், ஆனால் திரும்பி பார்க்கும்போது அவர் நம்ம கூட இருக்க மாட்டார். அதனால் தாயும் தகப்பனையும் என்றைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்.
வேறு எதை சொல்லணும்னு நினச்சேன், இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு எது வேணாலும் நான் லைவில் வரேன், இது பண்ணுங்கள். இன்னும் யாரும் வந்தாலும் ஒரு சிலர் வந்தார் போயிட்டார், ஓகே thank you. இன்னொன்று என்னென்னா, நான் வந்து படித்தது கொஞ்சம் லைட்டாக தான், ஓரளவுக்கு தான் படிச்சிருக்கேன். ப்ளீஸ் நான் லைவில் இந்த வாட்டி வரும்போது எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணும்போது தமிழில் பண்ணிங்கன்னா பார்த்துட்டு திருப்பி ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? Thank you. அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்ல நினச்சேன்னா, என்னோடய யூடியூப் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், UPNP channel அப்படின்னு இருந்துச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது வச்சிருந்த பேரை வந்து திருப்பி ரிப்ளை பண்ண போகிறேன். அது உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் மீடியா உறவுகள்கிட்ட. அது என்னென்னா MRS media அப்படின்னு சொல்லிட்டு மாற்ற போகிறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ நிறையா பேர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே thank you, thank you, thank you. நான் எவ்வளோ thanks சொன்னாலும் பத்தாது. ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிக்கும், அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ போடுறேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you. மெயினாக போய் அந்த ஷார்ட் ஃபிலிமை பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், பாருங்கள். Thank you, bye. உங்கள் ராம் சூர்யா. பாய் பாய்.